நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை ஆர்வமுடன் முனைப்புடன் அதை எதிர்பார்த்திருந்தார்கள் என்றால் எத்தனை பாக்கியம் பொருந்தியதாக அந்த நாள் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
يا رحمن يا كريم يا غفور رحيم يا رحمن يا كريم يا غفور رحيم.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வ அத்ஹரில் முர்சலீன் வ ஆலி குல்லின் வஸ்ஸஹாபத்தி அஜ்மஈன் வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அருமையானவர்களே, ashura நாளில் நாம் நோன்பு நோக்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த பாடமாக இருக்கிறது. அல்லாஹ்வினுடைய அருள் அனைத்து நாட்களிலும் இருக்கிறது, அனைத்து தருணங்களிலும் இருக்கின்றது என்றிருந்தாலும் அதற்கென தனிப்பட்ட நாட்களும் தருணங்களும் இருக்கின்றன என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அண்ணலம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக செய்திகளும் மண்ணுலக செய்திகளும் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து தொடர்ச்சியாக அறிவிக்கப்பட்டுக் கொண்டே இருந்தவர்கள். அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷூராவின் தினத்தை மிகவும் மகோன்னதம் பொருந்திய நாட்களாக நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஹஸ்ரத் சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ashura தினத்தில் எந்த அளவிற்கு முனைப்புடன் நோன்பு நோற்பவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை பதிவு செய்கிறார்கள். மா அலிம்து அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸாம யௌமன் யத்லுபு ஃபத்லஹு அலல் அய்யாமி இல்லா ஹாதல் யௌம். அண்ணலம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆஷூராவினுடைய நாளில் நோன்பை நோற்று அந்த நோன்பு பொதிந்திருக்கக்கூடிய பாக்கியங்களை அடைந்து கொள்வதற்கு அவர்கள் எதிர்பார்த்து முனைப்புடன் இருந்தார்களே, இதை போன்று வேறு எந்த நாட்களையும் அப்படி முனைப்புடன் இருந்ததாக நான் காணவில்லை என்ற செய்தியை சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை ஆர்வமுடன் முனைப்புடன் அதை எதிர்பார்த்திருந்தார்கள் என்றால் எத்தனை பாக்கியம் பொருந்தியதாக அந்த நாள் இருக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ashura தினத்தினுடைய சிறப்பு தஃசீரினுடைய கிரந்தங்களில், ஹதீசுகளினுடைய கிரந்தங்களில் ஏராளமாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அருமையானவர்களே, அதனுடைய வரிசையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லா. நாம் அறிந்தும் அறியாமலும் செய்துவிட்ட பாவங்கள், ஒரு வருடகால பாவங்களை இந்த ஆஷூராவினுடைய நோன்பு நமக்கு மன்னித்து விடுகிறது, மன்னிப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அருமையானவர்களே, இந்த நோன்பு மக்ஃபிரத்தினுடைய ஒரு காரணியாக இருக்கிறது. இந்த நோன்பை நாம் நோற்றால் நாம் ஒரு வருட காலம் செய்த அனைத்து சிறு பாவங்களும் மன்னிக்கப்படுகின்றன என்ற செய்தியை நமது இமாம்கள் நமக்கு இந்த ஹதீஸினுடைய விளக்கமாக நமக்கு தருகிறார்கள்.
அதோடு மட்டுமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை அனைவர்களும் நோக்க வேண்டும் என்பதில் எத்தனை ஆர்வமூட்டுபவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியும் பதிவு செய்யப்படுகின்றது. ஆஷுராவினுடைய தினத்தை குறித்து மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு செய்தி சொல்லி அனுப்புவார்கள். இந்த ashura தினத்தில் நீங்கள் நோன்பு நோற்பவர்களாக இருந்தால் அந்த நோன்பை நீங்கள் முழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் உணவு அருந்தி இருந்தால், காலை உணவு அருந்திருந்தால் மீதமுள்ள நேரம் வரை, நோன்பு திறக்கும் நேரம் வரை நீங்கள் எந்த உணவையும் அருந்தாமல் இருந்து கொள்ளுங்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகின்றது. இந்த நாயக வழிகாட்டுதலை உள்வாங்கிக் கொண்ட சஹாபிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்களும் நோன்பு நோற்றார்கள். அவர்கள் குடும்பத்தை சார்ந்த அனைவர்களையும் நோன்பு நோக்கச் செய்தார்கள். அதோடு மட்டுமல்ல, சிறுவர்களையும் கூட நோன்பு நோக்கச் செய்தார்கள். நுஸவ்விமு சிபியானனா என்ற ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. அவ்வாறு நோன்பு நோக்கச் செய்து அவர்களை பள்ளிக்கு அழைத்துச் செல்வார்களாம். பள்ளியில் நோன்பு திறப்பதினுடைய நேரம் வருவதற்கு முன்னால், நோன்பு திறப்பதற்கு நேரம் வருவதற்கு முன்னால் அவர்கள் அழுதால் அவர்களினுடைய கவனத்தை திருப்புவதற்கு கம்பளியினாலான லுஅபத்து மினல் இஹன், கம்பளியினாலான விளையாட்டுப் பொருளை அவர்களுக்கு கொடுப்போம் என்று சஹாபிகள் சொன்ன செய்தி இந்த ஆஷுராவினுடைய நோன்பை குறித்து பதிவு செய்யப்படுகின்றது. அருமையானவர்களே, இந்த நோன்பு பாக்கியம் பொருந்திய நோன்பாக இருக்கிறது. இந்த நோன்பை நோற்று இறைவனுடைய மக்ஃபிரத்தையும் நல்லருளையும் பெறக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah.